இந்த பெண்களுக்கு ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்கிறதுக்கான மொதல் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, செஞ்ச வேலையே திரும்ப திரும்ப செய்ய வேண்டி இருக்குது. பாத்திரம் கழுவுறது, துணி துவைக்கிறது, வீடை க்ளீனாக வைக்கிறது, சமையல் பண்ணுறது, ரிப்பீட்டு. இதே வேலையை திரும்ப திரும்ப செஞ்சால் நமக்கு ஒரு போரிங் வந்துடும். இப்படி நம்ம ஏன் ஒவ்வொரு நாளும் இந்த வேலையை செய்யணும், எதுக்காக இதை செய்கிறோம், எப்போ செஞ்சாலும் நம்மளை யாரும் பாராட்ட போகிறது கிடையாது. நம்மளே இந்த வேலையை செய்கிறோம். நல்லா எல்லா வேலையும் பார்த்து க்ளீனாக வச்சாலும் இந்த பிள்ளை குட்டியை வீட்டில் இருக்க எல்லோரும் வந்து எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வைக்கிறது கிடையாது. அதை திரும்ப கலைச்சி விட்டுருதாங்க. திரும்ப வந்து எல்லா பொருளையும் நம்ம க்ளீன் பண்ணி வீட்டை வச்சாலும் வீட்டை அழுக்காக்கி விட்டுருதாங்க. திரும்ப திரும்ப அதை செஞ்சு செஞ்சு எனக்கு டயர்டாகி போச்சு, நானும் ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்றைக்காவது ஒரு நாள் வந்து எந்த வேலையும் பார்க்காம அப்படியே சோம்பேறியாக உட்காந்துக்கிட்டு ஃபோன் பார்க்குறது, டிவி பார்க்குறது, சீரியல் பார்க்குறதுன்னு இறங்கிட்டோம் அப்படின்னு சொன்னால், நம்ம ஒரு நாள் சொகுசை கண்டுட்டு மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா ஏன் இந்த வேலையை செய்யணும், நம்ம எந்த வேலையும் செய்யாமல் இருந்தால் கூட நமக்கு வந்து நாட்கள்லாம் ஓடத்தான் செய்யுது. அதனால் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து சோம்பேறியாக மாறிடுவோம். கடைசியில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வேலையும் செய்யாமல் கிடந்தது கிடந்தபடி, போட்டது போட்டபடின்னு எல்லா வேலையும் அப்படியே போட்டுட்டு நம்ம பாட்டுக்கு நல்லா ஜாலியாக ஃபோன் பார்க்குறது, மொபைல் பார்க்குறது அப்படின்னு சொல்லி முழு நேரம் சோம்பேறியாக மாறியிருப்போம். இதுதாங்க இந்த சோம்பேறியாக மாறுறதுக்கான ஒரு சின்ன காரணம். வேறு என்ன, இது கரெக்டு தானே இல்லையான்னு சொல்லிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணி பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை பண்ணிவிட்டு நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ ஒரு வழியாக சோம்பேறியாக மாறியாச்சு. இதுலேருந்து வெளியில் வரணும். நான் வந்து திரும்ப திரும்ப வேலை செஞ்சாலும் அந்த வேலையை எனக்கு பிடிச்ச மாதிரி நான் செய்யணும் அப்படின்னு சொன்னால் நம்ம சில விஷயங்களை வந்து ப்ரீ பிளான் பண்ணிக்கிடணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வீடை வந்து க்ளீனாக வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எழுந்திரிச்சு வீடை தூத்து தொடச்சி மாப்பு போட்டு வீட்டில் இருக்க பொருளெல்லாம் எடுத்து நல்லா நீட்டாக வைக்கணும் அப்படிங்கிறது மொதல் வேலை. ரெண்டாவது வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா, காலையில் சமைக்கணும், பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்துக்கு சாப்பாடு கட்டி அனுப்பிட்டு அந்த சமைச்ச பாத்திரத்தை கழுவணும், மதியத்துக்கு சமைக்கிறதுக்கான ப்ராசஸையும் ரெடி பண்ணணும். இது ரெண்டாவது வேலை. அடுத்து துணிமணியெல்லாம் பிள்ளைகளை கழட்டி போட்டு போயிருக்கும், அதெல்லாம் துவைக்கணும். ஆல்ரெடி துவைச்ச துணி சேரில் கிடக்கும், அதெல்லாம் மடிக்கணும். இது மூணாவது வேலை. இந்த மூணு மெயின் வேலையை தவிர்த்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன க்ளீனிங் வேலை இருக்கும். அதுக்கடையில் நம்மளுக்காக கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்காக டிவியோ மொபைலோ பார்க்க வேண்டியது இருக்குது. இதையெல்லாம் நம்ம எப்படி ப்ரீ பிளான் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இப்போ காலையில் பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகணும். இந்த காலையில் சமைக்கக்கூடிய இந்த மார்னிங் பொழுது வந்து நம்ம சோம்பேறியாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம நாளைக்கு காலையில் பிள்ளைங்க பள்ளிக்கூடம் போகுது அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி நைட்டே நீங்கள் பாத்திரம் கழுவுறதா இருக்கட்டும், இல்லை வந்து நாளைக்கு சமைக்கக்கூடிய பொருட்களை எடுத்து வச்சு அதை காய்கறி கூட மேக்ஸிமம் கட் பண்ணி கூட வச்சிடலாம். ஏன்னா இப்போ வந்து நம்ம ஃப்ரிட்ஜ் இருக்கிறதுனால நம்ம காயை கட் பண்ணி டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி கூட வச்சுட்டு நாளைக்கு என்ன சமைக்க போகிறோம் அப்படிங்கிறது தான் பெரிய டாஸ்க்கு. அதையே நம்ம நைட்டே செஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் காலையில் எந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷாக நம்ம பாட்டுக்கு சமையலை பண்ணி பிள்ளைகளுக்கு டிஃபனை கட்டி கொடுத்து ஜாலியாக அனுப்பி விட்டுறலாம். இதே இது நம்ம நைட்டு பாத்திரம் கழுவாமல் அதே மாதிரி என்ன சமைக்க போகிறோன்னு டிசிஷன் எடுக்காமல் தூங்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம நல்லா தூங்கிட்டு இருப்போம். காலையில் எந்திக்க சோம்பேறித்தனமாக வேற இருக்கும். எந்திரிச்சதுக்கு அப்புறம் நம்ம யோசிக்கிறவங்க பேரில் ஒரு அரை மணி நேரம் வேஸ்ட்டாக போகும். அந்த நேரத்தை மிச்சம் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நம்ம சீக்கிரமாக சாப்பிட்டு முடிச்சுட்டு நைட்டு பாத்திரம்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கிச்சனை க்ளீனாக வச்சுட்டு தான் நம்ம தூங்க போகணும். அப்போ நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு 10 நிமிஷம் தூங்கினா கூட காலையில் நம்ம பொறுமையாக எழுந்திரிச்சு நமக்கு மைண்டு கிளியராக இருக்கும், சமைக்கிறதுக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதே இது நம்ம எந்த ஒரு ப்ரீ பிளான் பண்ணாமல் நம்ம பாட்டுக்கு நம்ம தூங்கிட்டோம்னு சொன்னால் காலையில் எழுந்திரிச்சு கிச்சனுக்குள்ளே போய் பார்த்தா அந்த மெஸ்ஸி கிச்சனை பார்த்தாலே டென்ஷன் ஆயிரும். அப்புறம் காலையிலே பிள்ளைகளை கத்த வேண்டியது இருக்கும், நம்மளும் நம்மளை டென்ஷன் படுத்த வேண்டியது இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு பிளான் வந்து இதை செஞ்சுக்கோங்க. அப்புறம் இந்த காலையில் பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போனதுக்கப்புறம் வீட்டில் இருக்க வேலையெல்லாம் பொறுமையாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கொஞ்சமாக மொபைல் பார்த்துக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியா பக்கம் வருது. இப்போ எல்லோரும் வந்து என்ன பண்ணுறதுன்னா சின்னதாக ஷார்ட்ஸ் வீடியோ மாதிரி கொடுத்துட்டாங்களா, இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், யூடியூப், ஃபேஸ்புக் எதுலனாலும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன செகண்ட், அதாவது 1 நிமிஷம் 2 நிமிஷம் வீடியோலாம் கொடுத்துட்டாங்க. அதெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சுட்டு நம்ம என்ன நினைப்போம், நம்ம என்ன சின்னதாக ஒரு ஷார்ட்ஸ் பார்க்க போகிறோம், கொஞ்ச நேரம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேலையை பார்க்க விட்டுட்டு ஷார்ட்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிருவோம். அப்படி நம்ம பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்னு சொல்லி நமக்கு 1 மணி நேரம் 2 மணி நேரத்துலேயே நம்ம ஃபோன்லேயே உட்காந்துருவோம். அதனால் மோஸ்ட்லி வந்து நீங்கள் இந்த ஷார்ட்ஸ் வீடியோலாம் பார்க்குறதா இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் எல்லா வேலையும் முடிச்சுட்டு நீங்கள் வந்து மொபைலை கை வைங்க. மொபைலை கை வச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் விடாது கருப்புங்க மாதிரி தான், அது உங்களை வெளியில் போகவே விடாது. இது நிதர்சனமான உண்மை இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் டைமில். இது உண்மையா இல்லையான்னு சொல்லிட்டு போங்க. அதாவது நம்ம 2 நிமிஷம் வந்து மொபைலை பார்த்துக்கிடுவோம், என்ன தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம். அப்புறம் லைட்டாக வந்து பெட்டில் உட்காருவோம். அப்புறம் லைட்டாக வந்து சரி படுத்துக்கிட்டே பார்ப்போம், எவ்வளோ நேரம் உட்காந்துட்டு பார்க்குறது அப்படின்னு சொல்லி படுத்துக்கிட்டே பார்க்குறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் அப்படியே விட்டுட்டு மனசு மொபைலுக்குள்ளே மூழ்கிறோம். இதுதான் நடந்துட்டு இருக்கு இப்போ உள்ள சுச்சுவேஷனில். ஸோ நம்ம என்ன பண்ணால் நம்மளோட முதல் வேலை மொபைலை நீங்கள் எடுக்கிறது தப்பு கிடையாது. உங்களுக்கு பிடிச்ச பாட்டோ இல்லை சினிமாவோ இல்லை மூவியோ இல்லை வந்து ஏதாவது வந்து விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை மொபைலில் நீங்கள் ஆன் பண்ணி விட்டு அது ஓடட்டும், அது பாட்டுக்கு நீங்கள் அதை காதில் மட்டும் கேட்டுக்கிட்டு உங்களோட வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்களேன். அப்போனா உங்களுக்கு என்ன ஆகும், வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். அப்புறம் நீங்கள் வந்து அவசர அவசரமாக அறக்க பறக்க ஓடி போய் வேலை செய்யணும்னு அவசியமும் கிடையாது. இதுதான் என்னோட ரெண்டாவது டிப்ஸ். நீங்கள் மொபைலும் கேட்ட மாதிரி ஆச்சு, அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் வேலையும் முடித்த மாதிரி ஆச்சு. நம்ம என்ன தான் வீட்டில் இருக்கக்கூடிய திங்ஸு பொருள் எல்லாத்தையும் வந்து க்ளீன் வச்சாலும் நம்ம பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் ட்ரெஸ்ஸை கழட்டி போடுறதா இருக்கட்டும், அந்த ஸ்கூலில் கொண்டு சாப்பிட கொண்டு போன டிஃபன் பாக்ஸை வந்து பேக்லேருந்து எடுத்து வைக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே நம்மளே பண்ணி சலிச்சு போச்சு அப்படின்னு ஒரு செட் ஆஃப் பேரண்ட்ஸ் இருப்பீங்க. அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க வந்த உடனேயே அந்த ஆக்டிவாக இருக்கணும். அவங்க பிள்ளைங்க வந்து இப்போ வராங்கன்னு சொன்னால் நீங்கள் ஒரு 15 நிமிஷத்துக்கு முன்னாடியோ இல்லை அரை மணி நேரத்துக்கு முன்னாடியோ வேலையெல்லாம் முடிச்சுட்டு மைண்டை ஃப்ரீயாக வச்சுக்கிட்டுட்டு அந்த வேலையெல்லாம் செய்கிறதுக்காக இல்லை, பிள்ளைங்க கொண்டு வர பேக்கை எடுத்து வைக்கவோ இல்லை அவங்க ட்ரெஸ்ஸை எடுத்து வைக்கவோ நீங்கள் தயாராக இருக்கணும்னு நான் சொல்ல வரல. நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால் பிள்ளைங்க வந்த உடனே அவங்களையே நீங்கள் சொல்ல விடணும், நீங்கள் ட்ரெஸ் எல்லாம் கழட்டு, சாக்ஸை கழட்டு, ஷூவை கொண்டு ஷூ ஸ்டாண்டில் வச்சிரு, அதுக்கப்புறம் இந்த ட்ரெஸ் எல்லாம் கொண்டு போய் நம்ம லாண்ட்ரி பேக்கில் போடு, அதுக்கப்புறம் நீ சாப்பிட்ட டிஃபன் பாக்ஸ் இருக்குல்ல அதை எடுத்து கொண்டு வேஸ்ட் இருந்த டஸ்ட்பினில் போட்டுட்டு அதில் தண்ணி ஊற்றி போடு, அம்மா வந்து கழுவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு அரை மணி நேரம் கால் மணி நேரம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறதுக்காக நீங்கள் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா வேலையும் முடிச்சுட்டு தயாராக இருந்தால் மட்டும்தான் பிள்ளைங்களை வழி நடத்த முடியும். அதனால் நீங்கள் சீக்கிரமாக பிள்ளைங்க வர்றதுக்கு முன்னாடி எல்லா வேலையும் முடிச்சுட்டு எல்லாம் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னு சொன்னால் நம்மளும் ஃப்ரீயாக இருக்கோம், பிள்ளைங்களுக்கும் நல்ல விஷயத்தை கற்றுக் கொடுக்குறோம் அப்படின்னு. அடுத்து நம்ம என்ன தான் வேலை செஞ்சாலும் திரும்ப திரும்ப செய்கிற வேலை எனக்கு செட் ஆக மாட்டேங்குது. ஒரு நாள் ஃபுல்லாமே நான் வந்து திரும்ப திரும்ப ஒரு லூப்புக்குள்ளேயே போகிற மாதிரி இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் செய்கிற விஷயத்த உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து மல்டி டாஸ்கிங் மாதிரி தான் சில விஷயங்கள் நான் பண்ணுவேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் இப்போ மதியத்துக்கு சமைக்கிறேன் இல்லை காலைக்கு சமைக்கிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். காலையில் நான் சமையல் பண்ணிட்டு தான் அடுத்த வேலையை பண்ணுவேன் அப்படிலாம் கிடையாது. இப்போ சோறு, குழம்பு, கூட்டு எல்லாத்துக்குமே தனித்தனியாக நான் எடுத்து கூட்டி அடுப்பில் வச்சுட்டு அந்த சாப்பாடெலாம் வேக முன்னாடி சைடு பை சைடாக வந்து பாத்திரம் இருக்கும். அந்த பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சுருவேன். கொஞ்சமாக பாத்திரம் இருந்துச்சுன்னா டக்குன்னு முடிஞ்சிருமா? கழுவி வச்சதுக்கப்புறம் சாப்பாடு ரெடி ஆகிருக்காது. ஏன்னா அது வேகிறதுக்கு நமக்கு எப்படியும் செஞ்சு சாப்பிட்றதுக்கு ஒரு 1.5 மணி நேரம் ஆகும் சமையலை முடிக்கிறதுக்கு. அதுக்குள்ளேயும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நமக்கு துணிமணி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் வந்து எடுத்து வாஷிங் மிஷினில் போட்டுட்டு, மடிக்க வேண்டிய துணி இருந்துச்சுன்னா மடித்து வச்சுட்டு, வீடு தூக்க வேண்டியது இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் வீடு தூத்துறணும். இதுக்குள்ளேயும் நமக்கு சாப்பாடு எல்லாம் ரெடி ஆயிரும். அப்புறம் நமக்கு துவச்சி வச்ச துணியை வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் மச்சில் கொண்டு காய போட்டு வந்துடணும். இப்போ நமக்கு சாப்பாடு, சோறு, குழம்பு, கூட்டு எல்லாம் செஞ்சு முடிக்க ஒரு 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஆனாலும் நமக்கு சைடு பை சைடாக வந்து பார்த்திங்கன்னா எல்லா வேலையும் கம்ப்ளீட் ஆகிருக்கும். நான் சொன்ன எல்லா வேலையும் நம்ம டெய்லி பார்த்து போரடிக்குன்னு சொல்லக்கூடிய வேலைகள் எல்லாம் மெயின் வேலை இது மட்டும்தான். இந்த வேலையை நம்ம ஒன் பை ஒன்னாக செய்யாமல் ஒரே டைமில் மல்டி டாஸ்கிங்காக செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு வேலையும் மிச்சம். ஏன்னா நமக்கு வந்து இப்போ பிள்ளைங்கள்லாம் ஸ்கூல் போயிட்டு வரங்குள்ளி நம்ம ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த வேலையெல்லாம் நம்ம இழுத்து போட்டு செஞ்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னால் கடைசி வரைக்கும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கணும். ஒரு ஒரு வேலை முடிச்சுட்டு தான் இன்னொரு வேலை செய்வேன் அப்படின்னு நினச்சோம்னா. ஆனால் நம்ம வந்து வேலைன்னு இறங்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நான் 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் வேலையை ஃபுல்லாக முடிப்பேன் ஒரே நேரத்தில் அப்படின்னு சொல்லி கடகடன்னு வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம டக்குன்னு குளிச்சுட்டு வந்து ஃப்ரீயாக இருந்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த வேலையெல்லாம் செய்கிறதுக்கு கஷ்டமே கிடையாது. ரொம்ப ஈஸியான வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட வேலை தான், ஹோம் மேக்கர். இதை விட எப்படி நான் சிம்பிளாக சொல்கிறது, இதை தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நீங்கள் எப்படி வேலை பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிடுங்க. காலை பொழுது வந்து ரொம்ப நல்லா இனிமையாக எனக்கு ஸ்டார்ட் ஆகணும், சோம்பேறித்தனமே இல்லாமல் ஆக்டிவாக ஸ்டார்ட் ஆகணும் அப்படின்னு சொன்னால் நம்ம பண்ணக்கூடிய ரெண்டாவது ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நைட்டு நம்ம சீக்கிரமாக தூங்கணும். நம்ம என்ன தான் வீட்டை க்ளீனாக வச்சுட்டு கிச்சனில் எல்லாத்தையும் க்ளீனாக வச்சுட்டு தூங்க போனாலும் இந்த பெட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த நாட்டு நடப்பில் என்ன தான் நடந்திருக்கு, செத்த மொபைலை பார்த்துக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு லேசாக மொபைலை ஆரம்பிப்போம். சரி சின்னதாக ஷார்ட்ஸ் பார்க்க தானே போகிறோம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறது ஒவ்வொரு நேரமாக ஆரம்பித்து அப்படியே 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆகி 10, 10:30 வரைக்கும் நம்ம இழுத்துருவோம் டைமை. நமக்கே தெரியாது. ஒரு வேளை நமக்கு மொபைல் சுவிட்ச் ஆஃப் ஆகிற ஸ்டேஜ் வரைக்கும் கூட நம்ம கொண்டு போயிடுவோம். அந்த அளவுக்கு நம்மளை மொபைல் வந்து பார்க்க வச்சிரும். அதனால் இப்படி நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு தூக்கம் தான் கெட்டு போகும். தூக்கம் இல்லாத ஒரு ராத்திரி அப்படின்னு சொன்னால் காலையில் எந்திக்கிறது வந்து நமக்கு கஷ்டமாக இருக்கும். அதே டைமில் எந்திரிச்ச உடனே வேலை செஞ்சு பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பணும், இல்லை வந்து வீட்டு வேலையை தொடங்கணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு கண்டிப்பாக எரிச்சலாக இருக்கும். ஸோ நம்ம நைட்டு தூக்கத்தை கெடுத்து மொபைல் பார்க்காம நம்மளே வந்து நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லுவோம்ல, நீ வந்து மொபைல் ரொம்ப நேரம் பார்த்துச்சு அப்படின்னு சொன்னால் உன் கண்ணு கெட்டு போயிடும், கண்ணு தெரியாமல் போயிடும், அல்லனா வந்து உனக்கு படிப்பு சரியாக வராது, நீ வந்து கான்சன்ட்ரேஷன் வந்து படிப்பில் வைக்கணும், இல்லை விளையாட போ அப்படின்னு சொல்லி பிள்ளைங்களை வந்து மாற்றி மாற்றி நம்ம வந்து அட்வைஸ் பண்ணுவோம். அதே அட்வைஸ் தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் மொபைல் பார்க்குறதுக்கு முன்னாடி யோசித்துக்கோங்க. நான் நல்ல என்னோடய தூக்கம் போயிடும், நான் மொபைல் பார்த்தேன் அப்படின்னு சொன்னால் என்னோடய தூக்கம் போயிடும். அதே மாதிரி என்னோடய காலை பொழுது வந்து டென்ஷனாகவே ஆரம்பிக்கும். நான் சோம்பேறி ஆகிறதுக்கு இந்த மொபைல் தான் காரணம் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு நீங்களே உங்களை ரூல்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்மளே ஒரு பேரண்ட்ஸ், நம்மளை வந்து இனிமேல் வந்து சின்ன பிள்ளை மாதிரி யாரும் சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டாங்கல்ல. நம்ம தான் வந்து நமக்கு ரூல்ஸ் பண்ணிக்கணும். நான் வந்து 8 மணி 9 மணிக்கு மேலே மொபைல் பார்க்க மாட்டேன். நாட்டு நடப்பில் என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நான் காலையில் தான் பார்ப்பேன், எனக்கு காலையில் தெரிஞ்சால் போதும் அப்படின்னு நினச்சிட்டு உங்களோட தூக்கத்துக்கு முத முக்கியத்துவம் கொடுங்க. நல்ல தூக்கம் வந்து நல்ல ஒரு காலை பொழுதை வந்து உருவாக்கும் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். இது உண்மையா இல்லையா அப்படின்னு சொல்லி பார்க்குறவங்க சொல்லிட்டு போங்க. அப்புறம் மனுஷங்களாக பிறந்தா ஏதாவது ஒரு குறிக்கோளோடு இருக்கணும். நம்ம வீட்டில் தானே இருக்கோம், வீட்டு வேலை தானே பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ தானோன்ட்டு வேலையை முடித்தோம், அந்த அன்னைக்கு ஃபோனை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம வாழ்க்கை வந்து அப்படியே ஓட போகிறது கிடையாது. நம்ம வந்து குழந்தைங்கள வளர்க்குறோம் அப்படின்னு சொன்னால் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே குழந்தைங்க வளர்ந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் நமக்குன்னு ஒரு குறிக்கோளை செட் பண்ணணும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன கைத்தொழில்கள் இல்லை ஏதாவது ஒரு பிஸ்னஸ் இல்லை ஏதாவது ஒரு வேலையை வந்து உருப்படியாக வருமானம் வரக்கூடிய வேலையை வந்து செய்யறதுக்கான ஒரு குறிக்கோளை வச்சுக்கணும். குறிக்கோள் இல்லாதவங்க மனுஷனாகவே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம குறிக்கோள் இல்லாமல் இருந்தோம் அப்படின்னு சொன்னால் கடைசி வரைக்கும் இந்த கிச்சனு இந்த கழுவுறது துடைக்கிறதுலேயே நம்ம வாழ்க்கை முடிஞ்சிரும் அப்படின்னு சொன்னால் அது கிடையாது. கண்டிப்பாக மனுஷங்களாக பிறந்தா ஆணோ பெண்ணோ வாழ்க்கையில் ஒரு குறிக்கோள் வச்சுக்கோங்க. அப்போந்தான் கண்டிப்பாக சோம்பேறித்தனமே இல்லாமல் இருக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் யூஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நெக்ஸ்ட் பார்ட் வேணும் அப்படின்னு சொன்னால் மறக்காமல் பண்ணுங்கள். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது சோம்பேறித்தனத்துலேருந்து வெளியில் வர்றதுக்கு, அதையும் அப்லோட் பண்ணிடலாம். உங்கள் கூட பேசிக்கிட்டே இன்றைக்கி ஒரு செம்மையான மீன் குழம்பு மீன் வறுவல் பண்ணி சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு போங்க.